ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் மகிழ் திருமேனி அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற விடாமுயற்சி அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம தல அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா கசாண்ட்ரா மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. ஆரவ் பிக் பாஸில் பார்த்தோம் இல்லையா, ஸோ இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு 12 வருஷம் ஆச்சு அவங்களுக்கு மேரேஜ் ஆகி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் வந்து அவங்க பிரிகிற மாதிரி நிலமை. ஸோ அப்படி வரும்போது ஒரு லாஸ்ட்டு ட்ரைவ் வந்து போகலாம், நானே உங்கள் வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரைவ் கிளம்புறாங்க. இந்த கதை நடக்கிற களம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அசர்பைஜானில் நடக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கிற பகுதியில் ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சான ரோடு. அந்த ரோட்டில் வந்து வேறு இன்னொரு வண்டி வரணும் அப்படின்னா ரொம்ப நேரம் காத்திருக்கணும். அந்த மாதிரியான ரோட்டில் வந்து பயணிக்கிறாங்க. அப்படி பயணம் போகிறப்ப வந்து இடையில த்ரிஷா வந்து மிஸ் ஆகுறாங்க, மனைவி. அவங்க வந்து எப்படி எங்கே மிஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறத போய் தேடி பார்க்குறதுலேருந்து இந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மாஸ் ஹீரோவுக்கான எந்த ஒரு எலிமெண்ட்டுமே வந்து from the first scene to last climax வரைக்குமே வந்து எதுவுமே கிடையாது. படம் வந்து ஒரு சட்டிலான படம். இந்த படம் வந்து பிரேக் டவுன் அந்த படத்தோட கதைக்கரு எடுத்து இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனிருத் வந்து மியூசிக், அனிருத் மியூசிக் வந்து நம்ம வழக்கமாக தெரியும், ரொம்பவுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் வந்து அதை மிஸ் பண்ணவே இல்லை. முக்கியமாக சொல்லப்போனால் இது வந்து ஒரு ஸ்லோ ட்ராமா. இந்த படத்தை வந்து நம்ம உட்காந்து 2.5 மணி நேரம் பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஜிஎம் சப்போர்ட்டு தான் மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லணும். அதேமாதிரி இந்த சாவதிக்காங்க சாங்கு, தீப்பிடிக்குங்கிற மாதிரி சாங்கு, அந்த சாங்கெல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. 3 பாட்டுனாலுமே 3 பாட்டும் பர்ஃபெக்டான பிளேஸில் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருந்தது. இந்த படத்துக்கு வந்து ரொம்பவுமே ஒரு நல்லா இருந்தது பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லலாம். அஜித் வந்து இவ்வளோ ஒரு சட்டிலான கேரக்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கதையின் நாயகனா அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் ரியலைஸ் பண்ண முடியும். இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் படம் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டை தான் கொடுக்கும். ஏன்னா அது கதை முழுக்க அசர்பைஜான்லேயே வந்து பயணிக்குது. அதேமாதிரி அசர்பைஜானில் தான் வந்து பேசுகிறாங்க அந்த லாங்குவேஜை. அதே தமிழாக்கம் கொடுக்குறாங்க. நம்ம தமிழாக்கத்தை ஃபாலோ பண்ணுறதா இல்லை இவங்க பேசுகிறது அந்த சீன்ஸை ஃபாலோ பண்ணுறதா அப்படிங்கிறதுல கொஞ்சம் நமக்கு டிஸ்ட்ராக்டிங் இருந்துகிட்டே இருக்குது. அது தவிர்க்க முடியல. கண்டிப்பாக இந்த திரைக்கதை நகர விதம் வந்து ரொம்ப ஒரு ஸ்லோ ட்ராமா தான். நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். பட்டு அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லிங் எலிமெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து ஈஸியான ப்ரெடிக்டபுளாக செகண்ட் ஹாஃப் இருக்கிறது வந்து கொஞ்சம் லேகிங்காக இருக்குங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி ஆகணும். பட் கதை நகர்ந்துகிட்டே போயிட்டே இருக்குது, அதில் எந்த ஒரு நெகட்டிவும் வந்து நம்ம சொல்ல முடியாது. அஜித் வந்து இந்த கதைக்கு எந்த அளவுக்கு மெனக்கிட்டுருக்காரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படம் முழுக்க வந்து ஹீரோவோட ஆதிக்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் அது எதுவுமே கிடையாது. ஒரு கதையின் நாயகனாக பயணிச்சுட்டு போகிறப்ப வந்து என்னென்ன கான்சிக்வன்சஸ் எல்லாம் வந்து ஒரு திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டடு மூமெண்ட் வந்து என்ட்ரு ஆகுது லைஃப்பில். ஸோ அதுலேருந்து அவங்க எப்படி எஸ்கேப் ஆகி வராங்க, ஹீரோ வந்து அந்த ஹீரோயினை எப்படி மனைவி வந்து மிஸ் ஆன மனைவி வந்து எப்படி காப்பாற்றுறாரு அப்படிங்கிறத கொண்டு போயிருக்காங்க. நல்ல ஒரு கிளைமேக்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பட் என்ன அப்படின்னா அந்த 12 இயர்ஸு லவ் மேரேஜு, அதுக்கப்புறம் வந்து அவங்க பிரியிறாங்க அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நிறைய அந்த இதேமாதிரி இந்த சம்பவங்கள் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. பட் இந்த கதையிலே அப்படி பார்க்குறது வந்து கொஞ்சம் நமக்கு அந்த இதாக தான் இருக்குது. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித்தோட கேரக்டர் நேம் வந்து அர்ஜுனு. அதை வந்து போய் அர்ஜுன்ட்டே சொல்லிவிட்டு my name I am Arjun அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருந்தது எனக்கே அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அந்த அவரோட சிக்னேச்சர் அந்த வேர்டு தேரிக் அப்படிம்பார் இல்லையா அர்ஜுன். ஸோ அர்ஜுன் வந்து வில்லனாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 1 to 1 fight வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தா சூப்பராக இருந்திருக்கும். வில்லனை வந்து அநியாயமாக கொல்கிற மாதிரி இருக்கும், அநியாயமாக செத்து போகிற மாதிரி சீன்லாம் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் அது வந்து மிஸ் ஆகுது. ஸோ அது மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராகவே இருந்திருக்கும். இன்னொன்று 2.75 மணி நேரம் நெருக்கி ரன் ஆகுது இந்த படம். அந்த லென்த்து கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். என்ன அப்படின்னா அந்த வில்லன் கதாபாத்திரம்னா அவங்களுக்குலாம் வந்து ஃப்ளாஷ்பேக் வச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் எந்த படத்துலையும் பார்த்ததில்லை. இதில் வாண்டடாக வச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்கு. முக்கியமாக இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம செகண்ட் ஷோ நைட்லலாம் போய் பார்க்குறோம் அப்படின்னா வந்து அது ரொம்ப ட்ராகிங்காக இருக்கக்கூடாது, கிறிஸ்பாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். மொத்தத்தில் நீங்கள் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இப்போ இந்த பிரேக் டவுன் மூவியெல்லாம் நம்ம எல்லோரும் பார்த்துருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய படம் தான் இது. அது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் பார்க்குற எல்லா லொக்கேஷனுமே புதுசு தான். அந்த மாதிரி சூப்பராக எடுத்திருக்காங்க. அதேமாதிரி அஜித்தை வந்து டிஃப்ரெண்ட்டு அந்த ஏஜ் கேட்டகரியில் வந்து காமிக்கிறது, அந்த சாங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்கலாம். அடல்ட் கண்டென்ட்டெல்லாம் அந்தளவுக்கு மோசமாகலாம் எதுவும் கிடையாது. தாராளமாக நீங்கள் போய் எப்போ வேணால் பார்க்கலாம் இந்த movie. Weekend or week days பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் பார்த்த எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஓகே, மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். எடிட்டிங்கு அப்புறம் ஃபைட்டு இதெல்லாமே ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாருமே வந்து இதில் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒளிப்பதிவு செய்யப்பட்ட விதம் படம் முழுக்க வந்து ஒரு ட்ரை ஏரியா, எங்கேயுமே வந்து ஒரு பசுமையான இதை பார்க்கவே முடியாத ஒரு இடத்துல இவ்வளோ ஒரு நேர்த்தியான ஒரு படம் அப்படிங்கிறது டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டையும் வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரைவிமர்சனம் சந்திக்கலாம். Okay, thank you.